Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்று கர்த்தர் நம்மோடு பேச விரும்புகிற வார்த்தை, உபத்திரவம் நீங்கும். ஆமென். உங்க வாழ்க்கையில எல்லா உபத்திரவத்தையும் கர்த்தர் நீக்க போறாரு. எப்படின்னா, அதி சீக்கிரத்துல, ரொம்ப அதி சீக்கிரத்துல, ரொம்ப நாளா நீங்க பிரச்சனை ஃபேஸ் பண்றீங்களா, உங்க உபத்திரம் எல்லாம் கர்த்தர் நீங்கும்படி இந்த நாளை ஆசீர்வதிக்க போறாரு. ஏன்னா வசனம் என்ன சொல்லுதுன்னா, உலகத்துல உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, நிச்சயமா உபத்திரம் உண்டு, ஆனாலும் திடங்கொள்ளுங்கள், உலகத்தை ஜெயித்தேன்னு சொல்லிருக்காரு. உலகத்தை ஜெயித்த கர்த்தர் நம்மோடு இருக்கும்போது வாழ்க்கையில எல்லா உபத்திரவத்தையும் நீக்கப்படுவாரு. வசனம் 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் என்ன சொல்லுதுன்னா, காணப்படுதல் அல்ல காணப்படாதவைகள் நோக்கி இருக்க நமக்கு ஒன்று எது காணப்படுது? இந்த உலகம், உலகத்துக்கு வீடு, வாசல், சொத்து, சுகம், பதவி, அந்தஸ்து, புகழ், பேரு, அழகு எல்லாமே காணப்படுது. இது எல்லாமே அழிந்து போறது. அழியாத ஒன்று இருக்குது, அதான் நித்திய ஜீவன், பரலோகம், அபிஷேகம், வல்லமை, பரிசுத்த ஆவியானவர். இதை நோக்கி நம்ம காத்திருந்தோம்னா நம்ம வாழ்க்கை என்ன பண்ணுவாரா, இந்த மாதிரி உலகத்துக்கு அழிந்து போனதை நோக்கி காத்திருக்காம அழியாமை நோக்கி காத்திருக்க உங்களுக்கு எனக்கும் அதி சீக்கிரத்தில் நீங்கும் இந்த லேசான உபத்திரம். நமக்கு தான் அந்த உபத்திரம், பாடுகள், கஷ்டங்கள் பெருசு. ஆனா கர்த்தருக்கு மிகவும் லேசான காரியம். உபத்திரவம், கஷ்டம் எல்லாத்தையும் நீக்கி போடுறதுக்கு, நம்ம வாழ்க்கையில அற்புத அடையாளம் செய்யறதுக்கு கர்த்தருக்கு மிகவும் லேசான காரியம். அது மட்டும் இல்லாம மிகவும் அதிகமான நித்தியம் கன மகிமைக்காக கன மகிமை உண்டாக்குறது. நம்ம வாழ்க்கையில எல்லா உபத்திரத்தை கர்த்தர் நீக்கி போட்டு நம்ம வாழ்க்கையில ஒரு மகிமையை காணப்பட முடியாது கர்த்தர் செய்ய போறாரு. விசுவாசத்தோடு காத்திருங்க. அதி சீக்கிரத்துல ரொம்ப நாளா இருக்க பிரச்சனைகள், போராட்டம், உங்க வாழ்க்கையில உபத்திரப்படுத்திக் கொண்ட காரியங்களை கர்த்தர் அதி சீக்கிரத்துல இந்த நாள்ல உங்க வாழ்க்கையில நீங்கும்படியாக, நீங்க கர்த்தருடைய மகிமையை காணும்படியாக கர்த்தர் இன்று ஆசீர்வதிக்கிறாரு. விசுவாசத்தோடு வார்த்தையை அறிக்கையிடுங்க. அதி சீக்கிரத்தில் நீங்கும் இந்த லேசான உபத்திரம் கர்த்தருக்கு வாக்கு கொடுத்திருக்காருன்னு சொல்லி அந்த வாக்குத்தத்தத்தை அறிக்கையிடுங்க. அந்த அற்புதம் இன்னைக்கு உங்க வாழ்க்கையில நடந்து சாட்சியம் நிறுத்துவாராக. ஆமென். God bless you.